ஃபுல்லாக ராஜேஷ் ஃபுல்லாக இறங்குறாங்க.
கம்மவர்.
அம்மா ஃபுல்லாக இறங்கிட்டாங்க.
கம்மவர் எடுத்துட்டு ராஜூஸ் வந்து நம்மளோட
ராஜூஸ்லாம் அப்படிலாம் வரவே மாட்டாங்க. கொஞ்சம் கூட இறங்கி நமக்காக இதில் அவங்க ஆசையே பட மாட்டாங்க.
ஆ ம்
அவங்ககிட்டயே இருக்கும் நிறையா.
கவரா வெலமா ஒன்றா இருக்கும்.
என்ன
கம்மவர் வந்து டோட்டல் எல்லாத்தையும் வெளியேற்றிட்டு கவராத வெலமா வெளியேற்றி
சரி சரி. ஃபுல்லாக அவங்க தான்.
அவங்க செல்ஃபிஸ் எப்பயுமே.
எடுத்துட்டாங்க.
நம்ம மணவாள்னு சொல்லுவோம்,
ஆமாம்,
90.
அவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க, மாவாருன்னு வாங்க.
அப்படி சொல்ல மாட்டேன். மாவாடு.
தனியாக போயிடுவாங்க, மாவாருன்றவாங்க, துண்டா போயிடுவாங்க.
இந்த இடையில நான் நம்ம ப்ராஜெக்ட்காக காலேஜோட மூவ் பண்ணாங்கண்ணா.
ம்.
நான் இன்ஸ்டியூட் வச்சுருக்கேன். நான் இப்போ இல்லை, ஒரு க்ளோஸ் பண்ணி 2-3 வருஷம் ஆச்சு. கிளாஸ் எடுக்கிற விஷயமா உள்ளே கொஞ்சம் மூவ் பண்ணும்போது நான் இது கம்மவர் ஃபுல்லாக இறங்கியிருப்பாங்கன்னு தெரியல எனக்கு. நம்ம பேசும்போது கடைசியில் ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் வேறு மாதிரி கேம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. வேறு இன்ஸ்டியூட் இருக்குது பார்த்தீங்களா?
உங்களை வந்து நோட் பண்ணிடுவேன்.
ஆ,
எந்த ஊர் என்னன்னு விசாரிச்சுட்டு சரி கவரா முடிவு பண்ணிடுவான்.
யார் எறமடின்னு தெரிய வந்த உடனே அதை லாக் பண்ணது.
சரி டேலண்ட்டு.
அது வரையும் ஃபஸ்ட் டே வந்து நல்லா நமக்கு நல்ல ரெஸ்பான்ஸு. நான் என்ன உள்ள இதெல்லாம் கேட்குறேன், நல்லா ரெஸ்பான்ஸு நல்லா. அடுத்த நாள் வந்து மீட்டிங் எங்கள் ஸ்டாஃப் ஃபுல்லாக போகிறோம். ஸ்டாஃபை இப்போ வெயிட் பண்ணி உள்ளே உட்காந்து கொஞ்சம் டீப்பாக பேசும்போது அப்படியே கொஞ்சம் பேக்கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி பார்த்துட்டு உங்களுக்கு நான் மெயில் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டாங்க.
உங்களுக்கு அப்போ தான் அட்ரஸை பார்த்துருப்பேன்.
ஆமாம்,
அட்ரஸ் பார்த்தோன்னே எரம்பட்டியா, எரம்பட்டி வந்து கவராதுதான் முடிச்சிடலாம்.
என் ஜெயர் மாமா இருக்கார்ல, அவங்க வந்து அவர் அங்கே உசிலம்பட்டியில் ப்ரொஃபஸராக இருந்தார் பாலிடெக்னிக்கில்.
பாலிடெக்னிக்ல இருந்து
அப்போது வந்து நான் நீங்கள் அந்த மாதிரி சப்போர்ட் இருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
நல்லா இருக்கு.
இது
முடிஞ்ச அளவுக்கு நம்ம சைடு என்ன பண்ண முடியுமோ பண்ணிடுவோம். நான் ஒன்றும் இது இல்லை.
ஆமாண்ணே,
ஆமாம்,
நீங்கள்
ஆட்கள் கொண்டு வந்து இறக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அங்கே வந்து ஒரு நம்மளோட டார்கெட் 1000 பேர்.
எந்த இடத்துல படிச்சுக்கிறேன், நான்
ஆ கலெக்டர் ஆஃபீஸ்.
அதான் கலெக்டர் ஆஃபீஸ்
கலெக்டர் ஆஃபீஸ் தானேண்ணா?
படிச்சுக்கிறேன்.
வாசல் தான், வேற
சரி
நைனா கலெக்டர் ஆஃபீஸ் வாசல்
ஒன்றும் இல்லை. அதில் அப்புறமா
சரி
கரெக்டாக 2 மணி நேரம்.
படிங்க, கண்டென்ட் தான் கொடுத்துருக்கோம். அதே கண்டென்ட் தான்.
சரி சரி
திருமலை நாயக்கர் காலேஜில் இருக்கக்கூடிய நம்ம மன்னர் சிலைக்கு மாலை போட விடாமல்
அவ்வளோதான்.
சரி
அவங்க லாக் பண்ணது தவறு.
ஏன்னா
அதை
காலைல 10 மணிக்கு
ஏன்னா
இந்து.
வந்துடுங்கண்ணா. 10 to 12 அவ்வளோதான்.
கண்ணாரெட்டி இருக்கியால
சரி. கார் 2-3 கார் வரோமா வந்துடலாம்.
வர்றப்போ
இல்லைன்னா சப்போஸ் வேறு ஏதாவது ஏற்பாடு பண்ணால் எப்படியாவது ஏதோ ஒரு இதில்
என்னம்மா?
ஒரு 2-3 காரில் வாங்க, இல்லைன்னா ஒரு வேனை பிடிச்சிட்டு கொடி கட்டி கொண்டு வாங்க.
நான் சரி ரைட்டு.